அனைவருக்கும் வணக்கம். பாலாம்பிகை திருவடியே சரணம். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது கருங்காலி மாலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கருங்காலி மாலை இன்று நிறைய வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆன்லைன்லேயும் இருக்குது. மற்றபடி நிறைய அன்பர்கள் இந்த கருங்காலி மாலையை செய்து வீடியோவாக பதிவிட்டுள்ளார்கள். இந்த கருங்காலி மாலை இதனுடைய பலன், இதனுடைய தன்மை, இதனுடைய அனுபவித்தவர்களுடைய அனுபவம் என்பது உண்மை நிலை என்பது ஒன்று இருக்கும். இன்றைக்கு கருங்காலியை பற்றி ஒரு விமர்சனம், இந்த மாலையை பற்றியும் ஒரு விமர்சனம் நிறைய இடத்துல சொல்கிறாங்க. நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் நன்றாக. இந்த கருங்காலி மாலை என்பது போடுவதனால் நமக்கு நன்மையை தவிர எந்த ஒரு தீமையும் இல்லை. ஆகையால் இந்த கருங்காலி மாலை ஒவ்வொருத்தரும் போடும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரிஜினலா, இது டூப்ளிகேட்டா, இது ஒரிஜினல் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இந்த நிலைக்கு போகிறாங்க. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த மாலையை நான் முதல் முதல்ல வீடியோவில் போடும்போது சில விஷயங்களை நாங்கள் அனுபவத்தில் அனுபவித்து தான் வெளியே சொன்னோம். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் இந்த மாலையை பற்றியே வெளியே வந்து நிறைய கருத்துங்கள்லாம் சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி எந்த கருத்தும் சொல்லலை. இந்த மாலையை பற்றியோ இல்லை இந்த இந்த கருங்காலியை பற்றியோ இதுக்கு முன்னாடி யாரும் அந்த மாதிரியான கருத்து சொல்லலை. இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கருங்காலியில் ஏர்கலப்பை செய்து தமிழ்நாட்டில் விவசாயம் செய்யும்போது விவசாயம் நல்லா செழிப்பாக இருந்தது. இந்த கருங்காலி ஏர்கலப்பை மாறி எப்போ எந்திரத்துக்கு வந்தாங்களோ அன்னியோட விவசாயம் நம்மளுடைய வாழ்வாதாரமாக கெட்டு போயிடுச்சு. அதே போல் தான் இந்த கருங்காலி மாலை நிறைய பேருங்களுக்கு இது போய் சேர்ந்தது. சேர்ந்து நிறைய பேர் நல்ல பலன்லாம் அடைஞ்சாங்க. அவங்க அனுபவத்தில் சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வாங்கி கொடுத்தாங்க. இது நம் கண்கூடாக அனுபவித்த ஒரு விஷயம். இதில் இருபது பர்சன்டேஜ் பேருக்கு தான் வந்து இதனுடைய பலன் வந்து சரியான முறையில் கிடைக்கல. அதுவும் நான் ஏன் கிடைக்கல அப்படின்னு நிறைய விஷயங்களில் பரிசோதனை பண்ணி பூஜையிலும் பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னா, இவர்கள் இந்த சந்தேக பேர் வழியில் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த குழப்பி விட்டாங்கல்ல, எப்படி இந்த கருங்காலியில் ஏற்கலப்பை போய் இன்றைக்கி எந்திரம் வந்து விவசாயமாக அழிஞ்சுதோ அதை மாதிரி இதை ஒரு விஷயங்களை அழிக்கிறதுக்காகவே ஒரு குரூப் வந்து தயாராக உள்ளது. இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. நம் முன்னோருங்க குலதெய்வத்தை வழிபட்டாங்க. எப்படி வழிபட்டாங்க? வீட்டு பின்னாடி போவாங்க, ஒரு ஏழு கல், ரெண்டு கல், மூணு கல் வச்சு வழிபடுவாங்க. மூணு கல் வச்சு அதுக்கு பொங்கல் வைப்பாங்க. கல்லுக்கு மஞ்சள் குங்கல்லாம் வச்சு பொங்கல் வச்சு அதுக்கு படையல் போட்டு குலதெய்வமாக நினச்சி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஒரு நற்காரியம் பண்ணுவாங்க. காது குத்தலோ திருமணமோ இல்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சி புது நிகழ்ச்சி பண்ணாலும் குலதெய்வத்தை கும்பிட்டு பண்ணுவாங்க. அவங்க பண்ணும்போது இதில் குலதெய்வம் வந்துதா, இதில் குலதெய்வம் வராமல் போச்சா அப்படின்னு அவங்க சந்தேகத்தில் அவங்க பண்ணவே இல்லை, நம்பிக்கையே தான். நாம் பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணும்போது யாகம் பண்ணும்போது ஒரு மஞ்சள் புள்ளியாரை வச்சு அந்த இடத்துல அந்த மஞ்சள் புள்ளியாரை வழிபட்டு நம்ம நம்பிக்கையோடு பண்ணுறோம். பூஜை யாகம் முடிஞ்ச உடனே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு நமக்கு ஒரு மாற்றம் கிடச்சிது அப்படின்னு. அந்த மஞ்சளில் விநாயகர் இறங்கினாரா இறங்கலையான்னு போய் அந்த ஐயர்கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்கறது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் இந்த யாகம் பண்ணுறது. அப்படி தான் இன்றைக்கி அந்த மாதிரியான நிலை தான் உங்களை குழப்பம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த குழப்பத்தோடு நீங்கள் போடும்போது நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட பலன் கிடைக்காதுங்க. மருத்துவமனையில் போய் மருத்துவர் உங்களுக்கு வைத்தியம் பண்ணுறாரு. வைத்தியம் பண்ணும்போது இவர் கொடுக்குற மாத்திரை ஒரிஜினலாக இது டூப்ளிகேட்டாக பரிசோதனை பண்ணிட்டு வந்து நீ வியாதி பண்ணனா நீ செத்து போயிடுவ. நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த பரிசோதனை பண்ணி நீ முடிச்சுட்டு வந்து தான் எனக்கு வந்து இதை வந்து இந்த மாத்திரை போடணும் அப்படின்னாக்கா உன் வாழ்க்கையே போயிடும், இழந்துடும். அப்படி தான் நிறைய பேர் வாழ்க்கையை சந்தேகத்திலே நிறைய பேர் இழந்துக்கினே இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சமுதாயத்தை நிறைய பேர் ஒவ்வொரு விஷயத்திலும் இன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த கருங்காலி என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிறோம். நம்ம நல்லா நல்லா சிந்தனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்மையாலுமே புரியும் அதனுடைய விஷயம் நான் சொல்கிறது. இந்த கருங்காலியில் உங்களுக்கு அணிந்தால் இத்தனை பிரச்சனை தீரும் என்பது உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி அணியிறீங்க பூஜை பண்ணி, இதில் எண்பது சதவீதம் பேர் ரிசல்ட் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இருபது சதவீதம் பேர் தான் இதில் தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் என்னென்னா, நாம் சொல்லக்கூடிய வழிமுறையை பின்பற்றாதவர்கள் மட்டுமே இதை அடைஞ்சிருப்பாங்க. எவனோ ஒருத்தன் சொன்னால் இதை வந்து பன்னீர் வாட்டரில் போட்டு கழுவணும். கழுவுறதுனால என்ன, கடவுளை நீ அதை மாதிரி கடவுளை போய் கழுவி பார்த்தனா உனக்கு என்ன தெரியும்? பார்க்க முடியுமா? கடவுளை நீ பார்க்க முடியுமா? கடவுள் நமக்குள்ளே இருந்து நமக்கு செயல்பட்டுன்னு இருக்காரு. அகமும் புறமும் இருந்து நமக்கு எல்லாம் வழி நடத்தின்னு இருக்காரு இறைவனை. நம்ம வாழ்க்கையில சில தடைகளை விலக்குவதற்காகவே நம்ம படைப்புக்கு முன்னாடி படைச்ச பொருள் தான் இத்தனை மூலிகைகளும். எல்லா மூலிகைக்கும் ஆற்றல் உண்டு. ஆற்றல் இல்லாமல் ஒரே ஒரு தாவரம் கூட கிடையாது. அதனால தான் வள்ளல் பெருமான் சிறு துரும்பு கூட பஞ்சகீர்த்தி செய்யுமா, ஐந்தொழில் செய்யுமா. நீ இந்த கருங்காலி மாலை வேலை செய்யுமா செய்யாதான்னு நீ மனசில் நினைச்சனா அது எப்படி வேலை செய்யும்?
நல்ல இது ஏன் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நான் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்றால், நான் இந்த மாலையும் உங்களை வாங்கி அணியன்னு கட்டாயப்படுத்த விரும்பலை. எங்ககிட்ட வந்து வாங்குங்கன்னு உங்களை கட்டாயப்படுத்தலை. ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு புகுட்டு நினைக்கிறேன். இந்த மாலை வாங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆசை வருது, கருங்காலி மாலை வாங்கி போ அணியணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை வருது. யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. நம்ம உடல் உள் உள்பட நம்ம உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் மட்டும்தான் ஒரிஜினல். இது எல்லாமே அழியக்கூடிய பொருள், எல்லாமே டூப்ளிகேட்டு தான். உங்களுக்கு ஓப்பனாக சொல்லணும் வெளிப்படையாக. ஆனால் நாம் நம்பிக்கையோடு இருக்கிறோம். எதனால்? இறைவன் எல்லா இடத்திலும் செயல்படுவதனால் எல்லா பொருள்களிலும் இறைவனாக தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். இந்த கருங்காலில் இருக்க மாட்டானா இறைவன்? நீங்கள் அதை சிந்தனை பண்ணி பார்க்கணும். நீங்கள் கருங்காலி ஆசை வந்த உடனே நீங்கள் செய்யக்கூடிய முதல் காரியம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு கேளுங்க. உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேளுங்க. அது எப்படி கேட்கணும் அப்படின்னா, குலதெய்வத்தை கருங்காலி நீ வாங்கணும்னு எவனுக்கும் போன் போட்டுலாம் கேட்காதீங்க. தயவு செய்து அந்த அளவுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய ஞானமே கிடையாது. எல்லாருமே சித்தர் பேரை வச்சு ஏமாற்று வேலை தான் பண்ணுங்கிறேன். சித்தர் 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 சித்தர்னே தான் சொல்கிறாங்களே தவிர சித்தர் சொன்னாருன்ற ஆதாரத்தை எவனுமே வந்து கொடுக்க முடியாது. அதெல்லாம் சொல்கிறதுக்கான ஒரு வேலை தான். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை கொண்டு வாங்க, அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னென்னா, உங்கள் குலதெய்வத்தின் போய் உக்காருங்க. உங்கள் குலதெய்வம் தெரியலையா, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி உக்காருங்க. ரெண்டு பூ, ரெண்டு கலர் பூ எடுத்து ஒரு குழந்தைய விட்டு எடுக்க சொல்லுங்க. இந்த கருங்காலி வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னு. அப்படி முடியலையா, உங்களுக்கு தெரியலையா, சோழி போட தெரிஞ்சால் சோழி போட்டு கேளுங்க. இப்படியும் தெரியலனாக்கா ஒரு சீட்டில் எழுதிக்குங்க, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து எழுதிக்குங்க. கருங்காலி வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு ஒரு சீட்டு எடுத்து ரெண்டு சீட்டில் எழுதிக்கங்க. ஒன்று வாங்கலாம், இன்னொன்று வாங்க வேண்டாம்னு எழுதிக்கங்க. எழுதிட்டு அந்த சீட்டை போட்டு உங்கள் வீட்டில் இருக்க வேறு யாருன்னா கொடுத்து எடுக்க சொல்லுங்க. வாங்கலான்னு வந்ததுனாக்கா வாங்கிறதுக்கு ரெடி ஆகிடுங்க. ரெண்டாவது, இப்போ பாலாம்பிகை அருள் மையத்தில் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டுக்குங்க. பாலாம்பிகை அருள் மையத்தில் இந்த மாலை வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு ஒரு சீட்டில், பாலாம்பிகை அருள் மையத்தில் வாங்க வேண்டாம் வாங்கலாம் அப்படின்னு ரெண்டு சீட்டு எழுதி வச்சுக்கின்னு போட்டுட்டு, வாங்கலாம்னு வந்தால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு தரோம். வாங்க வேண்டாம்னா கட்டாயம் வாங்காதீங்க, வேற இடத்துல வாங்கிக்குங்க. இது உங்கள் குலதெய்வம், உங்களை வழிகாட்டக்கூடிய தெய்வம். இந்த பிரபஞ்சத்திடமே உங்களை அர்ப்பணி. இது கேள்வி கேளுங்க, எவங்கிட்டையும் போய் கேட்காதீங்க. தயவு செய்து யாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரிய ஞானிகளும் கிடையாது.
அப்படி உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஞானம் எனக்கு இருக்குது ஆன்மீகத்தில் அப்படின்னா படுக்கும்போது கேள்வி கேட்டு படுங்க. இந்த கருங்காலி வாங்கி போடலானுங்கிறேன், வாங்கலாமான்னு கேட்டு காலையில் எழுந்துக்கும் போது உங்களுக்கு விடை கிடைக்கும். இதை போல் நீங்கள் கேட்டு செய்யாமல் மற்றவங்ககிட்ட போயிட்டு இதை அறுத்து பார்க்கறது, இதை த தண்ணியில் ஊற்றி கழுவி பார்க்கறது, இதை வந்து தடவி பார்க்கறது, இது கருங்காலி இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு எவனுக்குமே எதுவுமே தெரியலனாலும் ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை குழப்பம் நம்பிக்கையை ஊட்டணும். முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வரணும். இது மேலே இந்த கருங்காலி செய்வினை நீக்கும், கருங்காலி கடன் பிரச்சனை தீர்க்கும், கருங்காலி உங்களுக்கு தொழில் வளத்தை தரும், கருங்காலி உடல் வளத்தை தரும், கருங்காலியால் உங்கள் வாழ்க்கையை மாறணுன்ற ஒரு நம்பிக்கை வரணும் உங்களுக்கு. அது வந்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். அது வராமல் நீங்கள் கருங்காலி அணியிறதுனால ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு இதில் ஒரு மாற்றம் கிடைக்காது. தீபாவளிக்கு பொங்கலுக்கு சட்டை வாங்கி மாட்டுற மாதிரி தான் இதை மாட்டக்கூடிய நிலைமை இருக்கும். அப்படி அந்த தவறை செய்யாதீங்க, பரிபூர்ணமாக செய்யுங்க. அதை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் இதனுடைய என்னுடைய ஆசையை. இந்த கருங்காலிய விஷயத்தில் போய் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறத அது பண்ணுறதை விட்டுட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு கேட்டு அது வழிகாட்டுறதுபடி நடங்க. நீங்கள் மேலும் மேலும் நல்ல நிலைக்கு போகலாம் என்பது சொல்லி மேலும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும். இதெல்லாம் உத்தரவு வாங்கின பிறகு Balambigai Arul Maiyam தருமபுரியில் மட்டும்தான் உள்ளது. Balambigai Arul Maiyam பேரை வச்சு நிறைய பேர் என்னுடைய இங்கே தான் இருக்குது அங்கே தான் இருக்குன்னு எந்த ஊரிலும் கிடையாது. Balambigai Arul Maiyam தருமபுரி மாவட்டத்தில் மட்டும்தான் உள்ளது. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் Balambigai Arul Maiyam தன்னுடைய அந்த செக் பண்ணிங்கனாக்கா நம்மளுடைய அந்த கோவிலினுடைய சபை வந்துடும், பாலாம்பிகை ஞான சபை சபை வந்துடும். நீங்கள் அதை விட்டுட்டு பாலாம்பிகை பேரை சொல்லி அந்த ஊரில் இருக்குது எங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னால் யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்கள் உத்தரவு வாங்கிக்கின்னு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாலையை போட்டு நீங்கள் பலவிதமான நன்மை அடைஞ்சி இன்னும் மேலும் மேலும் நல்ல ஒரு செல்வத்தை அடையணும் என்பதை வேண்டுகின்றேன். உங்களுக்கு பாலாம்பிகையுடைய அருள் மட்டும் இல்லாத என் குருநாதருடைய அருளும் இந்த இறைவனுடைய அந்த பிரபஞ்சத்தினுடைய அருளும் உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்க வேண்டும் என்பது சொல்லி இந்த உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பாலாம்பிகை திருவடியே சரணம். வாழ்க வளமுடன்.